தம்பி கட்சிக்காரவங்க அதுக்கு ஒத்துழைப்பு தர்றது அண்ணன் நிக்கிறாங்க. இதை நம்ம காவல்துறை வந்து இந்த முனையிலேயே இது போட்டு தடுப்பு, பயங்கரமான தடுப்பு போட்டு மிகப்பெரிய தீவிரவாதி போலையும் மிகப்பெரிய வந்து எப்படி சொல்றது அதை ஆஹ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எங்களை இரும்பு கரை, இப்பதான் தெரியுது எங்களுக்கு இரும்பு கரைனா என்னன்னு. என்ன வெறும் பேரிகார்டு. நாங்க இரு தம்பி, நாங்க இருக்கிறதே இருநூறு பேர் தம்பி, பாருங்க. இந்த காவல்துறை ஆயிரம் பேர் இருக்கிறாங்க தம்பி. ஏ ஒரு ஸ்டேஷன்ல கூட, சென்னை ஸ்டேஷன்ல ஒரு ஆய்வாளர் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாம் த்ரீ ஸ்டார், எல்லாம் பாய் பாருங்க. அப்ப எப்படி தம்பி ஜனநாயகம்? எப்படி ஜனநாயகம்? நாங்க மக்களாட்சி தத்துவத்தோட எங்க அண்ணன் மேல போட்ட வழக்குக்கு ஆஜராக வந்திருக்கிறாரு. நான் வர்றாரு, நாங்க நிக்கிறோம், அவ்வளவுதானே. காவல்துறை எங்க ஓரமா விட்டா நாங்க போயிட போறோம், அவ்வளவுதானே.
ஒரு ஓரமா நிக்க சொன்னா நிக்கிறோம்.
ஓரமா நிக்க சொன்னா நிக்க போறோம், அவ்வளவுதான் தம்பி. நானும் ஒரு நானும் ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் அரசியல் இருக்கேன் தம்பி. என்ன திமுகவுல இருக்கிறேன், அடி வாங்கியிருக்கிறேன், விஜயகாந்த் கட்சியா பதினஞ்சு வருஷம் இருக்கிறேன். ஆனா இந்த மாதிரி ஒரு அழு, அதாவது ஒரு அரக்கத்தனம், ஒரு மூர்க்கமான ஒரு அரசு நான் பார்த்தது இல்லை. அடக்குமுறை அரசு நான் பார்த்தது தம்பி. காவல்துறை ஏவி விட்டு ஒரு தனிப்ப, அதாவது ஒரு தலைவன் தமிழ், அதாவது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அங்கீகரிக்கப்பட்ட எட்டு புள்ளி மூணு சதவீத ஓட்டு வாங்கி இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவரை இவ்வளவு நெருக்க நெருக்க கூடாது. அவர் வீட்டுல நோக்கி பாதுகாப்புக்கு நின்ன ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி தம்பி அவரு, அவரை புடிச்சு தூக்குது பாரு காவல்துறை. உலகமே இதை பாக்குது. இந்த மண்ணினுடைய மக்களாட்சி தத்துவம் எந்த அளவுக்கு சந்தி சிரிக்குதுன்னு உலக நாடுகள் பாக்குது. இங்க உள்ள மாத்திரம் இல்ல. என்ன ஒரு மே ஒருத்த மேல இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடுகிறவனுடைய என்ன குரல் வாயை நெரிக்கிறதுக்கு இந்த அரசு, எந்த அரசு, எந்த அரசு? மரியாதைக்குரிய விடியல் அரசு. என்ன ஐயா ஐயா முத்துவேல் கலைஞருடைய அன்பு மகன் ஸ்டாலினுடைய அரசு சர்வாதிகார அரசாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் உருவாக்கி, அதாவது நடத்தி கொண்டிருக்கு.
விடியாத விடியல் அரசு.
இது எப்படி சந்திக்க போறோம்னு தெரியல. ஆனாலும் உண்மையான ஜனநாயகத்தை என்னுயிர் அண்ணன் முரசு, என்னுயிர் அண்ணன் seeman அவர்கள் வென்றெடுப்பார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த
கலைஞர் வாய்ஸ்ல ரெண்டு வார்த்தை விட்டு.
யாரு அதை ஏன்டா இங்க பேசுற?
கலைஞர் வாய்ஸ்ல ரெண்டு வார்த்தை.
ரெண்டு வாய்ஸ்
கலைஞர் வாய்ஸ்ல ரெண்டு வாய்ஸ்.
அதனால
அத கேளுங்க கேளுங்க.
யாரு யாரு நானே நாளைக்கு பாராப்புறான். இல்ல சாதாரண வெத்து தோட்டம் இல்ல, எல்லாம் வாயில பயங்கரமான தோட்டம் வச்சிருக்கிறோம். எந்த அதான் இருக்கிறான். அதனால தம்பி நாங்க வந்து உண்மையான ஜனநாயகவாதிகள். என்ன இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு பதிமூணு ஆண்டு காலம் எங்கள் உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நடக்குன்னு எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் நாங்க களத்தில் நிக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல எமர்ஜென்சி எழுபத்தி நாலு இந்திரா கொண்டு வந்த போது திமுக என்ன பாடுபட்டதோ இன்றைக்கு நாம் தமிழ் கட்சி பாடுபடுகிறது. இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கு, அதுபோல நாம் தமிழ் கட்சி இந்த மண்ணை ஆளும். இதுதான் நடக்கும். நீங்க எழுதி வச்சுங்க தம்பி. காவல்துறை நம்முடைய நண்பர்கள் தம்பி. காவல்துறை நாங்க ஒரு இல்ல, காவல்துறை நாங்க குறை சொல்ல, காவல்துறை நம்முடைய நண்பர்கள், அவர்கள் பணியமர்த்தப்பட்டவர்கள்.
இல்ல, அது நேத்து வரணும்.
அவர்கள் இந்த ஆளுங்கட்சியுடைய அடிபணிவுக்கு, இந்த ஆளுங்கட்சியுடைய பவருக்கு அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நல்லா தெரியும். அதனால காவல்துறை எப்போதுமே ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட தமிழ்நாட்டு காவல்துறை இன்றைக்கு ஏவல் துறையாக மாறி நிற்கிறதா எங்களுக்கு மனசார ஏத்துக்க முடியல. என் பேரு இடிமுரசு, மாநில கொள்கை பரப்பு செயலாளர். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
அரசு காவல்துறையை கையில் வைத்துள்ள ஸ்டாலின் அரசு மோசமான இழி செயலுக்கு பெண்கள் வைத்து விளையாடுகிறார்கள். இவர்கள் ஏற்கனவே ஆட்சியில் இருக்கும் போதுதான் இதே விஜயலட்சுமியை அழைத்து வந்தார்கள். இது இடையில் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, இபிஎஸ் இருந்தாரு, ஓபிஎஸ் இருந்தாரு. அன்றைக்கெல்லாம் வராத இந்த விஜயலட்சுமி ஏற்கனவே இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. திரும்பவும் இதே திராவிட முன்னேற்ற கழகம் வரும்போது அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க ஆஹ் இதுல இருந்து என்ன தெரியுது? அழைச்சிட்டு வரவும் பூரா திராவிடங்கள், தமிழர்களே உண்மையா புரிஞ்சுக்கங்க, திராவிடர்கள் எவ்வளவு மோசமானவர்கள் என்று. தமிழர்கள் இன்றுடன் விழிப்புடன் இருக்க வேண்டும். அண்ணன் உயிருக்கு ஆபத்து, தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கு ஆபத்து. இந்த உலகத்தில் மிக சிறந்த தலைவன் அண்ணன் செந்தமிழ் seeman அவர்கள். அவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தலாக இந்த பிரவீன் நீலாங்கரை ஆய்வாளர் மூலமாக தயவு செய்து இதை செய்வது அத்தனையோ திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
காவல்துறை கையில் வைத்திருக்கிற இந்த ஸ்டாலின் அரசு தான். தயவு செய்து இந்த தமிழக மக்கள் அனைவரும் புரிஞ்சுக்கணும். நாங்க வந்து நிக்கிறோம், வழியிலே நிறுத்துறாங்க, இப்ப சாலை மறியல் பண்ற நிலைமைக்கு எங்களை உள்ளாக்குறாங்க, இழிவா பேசுறாங்க. இங்க இருக்கிற காவல்துறையினர் திரும்ப மீண்டும் கொஞ்சம் தூக்கம் உள்ள உள்ள அமுக்குறாங்க, உள்ள அனுப்பி விடுறாங்க. எல்லாரும் நாங்க வந்து மோசமான நிலையில மிக மிக பயங்கரமா நாங்க தயவு செய்து ஒரு பொது நிலையில இருக்கோம். அத்தனை தமிழர்களும் உலக தமிழர்களே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அண்ணன் உயிருக்கு அச்சு அச்சுறுத்தல், அந்நியார் உயிருக்கு அச்சுறுத்தல், அவர் சார்ந்த குடும்பத்தாருக்கு அச்சுறுத்தல், நாம் தமிழர் அனைவருக்குமே அச்சுறுத்தலா இருக்காங்க இந்த திராவிட அரசு. இந்த திராவிட அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒழிக்காம, சபதம் எடுக்காம ஒழிக்கணும், ஒழிக்கணும், ஒழிப்போம், ஒழிப்போம், திராவிட திராவிட அரசை ஒழிப்போம், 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 திராவிட அரசை ஒழிப்போம்.
இங்கே அண்ணன் வருகைக்காக நாங்கள் வந்திருக்கோம். இது விஜயலட்சுமியால் கிட்டத்தட்ட பதினோரு வருடமாக ஜோடிக்கப்பட்ட விஷயம் இது. இந்த விஷயம் என்பது வந்து இந்த அம்மாவை யாரோ தூண்டி விட்டுருக்காங்க. தூண்டி விட்டு அதனோட இது விளைவாக தான் இந்த மாதிரி பண்ணின்னு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷத்துல இந்த வழக்கு சம்பந்தமா இதே இதுக்கு தான் வந்தோம். போன ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம். இதே மாதிரி இது பண்ணாங்க. அப்போ அந்த அம்மா வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க, வழக்கு வாபஸ் வாங்கிட்டாங்க. அண்ணன் seeman மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க. வாபஸ் வாங்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வழக்கை இப்போ இது இது எந்த முறையில எடுத்துன்னு போறாங்கன்னு தெரியல. இந்த அம்மாவை யாரு இயக்குறாங்க, ஏன் அந்த அம்மா இந்த மாதிரி பண்றாங்க, பொய் புகார் கொடுக்குறாங்க. இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு வருடத்துல ஏழு முறை கருக்கலைப்புன்றாங்க. இது எந்த விதத்துல சாத்தியம்? இதுல இருந்து தெரிகிறது இந்த வழக்கு ஜோடிக்கப்பட்ட வழக்கு, அபாண்டமா பழிய சுமத்துற வழக்குன்னு மக்களுக்கு எல்லாருக்கும் அனைவருக்கும் தெரியுது. இதை இவங்க இந்த மாரி பண்ண பண்ண என்னன்னா அண்ணனோட வளர்ச்சி இன்னும் மேல மேல போயிருந்தா இருக்கும். போன தடவை பண்ணாங்க, போன தடவை பண்ணதுனால இப்போ இடைத்தேர்தலில், போன வருஷம் இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் பன்னெண்டாயிரத்தி அறுநூறு சாரி பத்தாயிரத்தி அறுநூறு வாக்கு வாங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தலில் இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்கு. நீங்க இன்னும் இதே மாதிரி பண்ணினீங்கன்னா இதை விஜயலட்சுமியை ஒரு டார்கெட்டா வச்சு எங்களை பண்ணி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா அண்ணன் seeman தான் முதல்வர். இதை வந்து மறுக்கவே முடியாது. இன்னும் இவரை வந்து ஏதாவது இவரை இது பண்றதுக்கு எந்த விஷயமும் கிடைக்கல இவங்களுக்கு. விஜயலட்சுமின்ற ஒரு பெண்ணை வச்சு இப்படி பொய்யான ஒரு அந்த அம்மாவை கொடுத்த இந்த பொய்யான ஜோடிக்கப்பட்ட வழக்கை வச்சு மீண்டும் மீண்டும் அந்த அம்மா போது வருது போது வருது போது வருது, இதுனா சலிச்சு போன விஷயமாயிடுச்சு. இப்போ மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா இவர் இப்ப ரெண்டாயிரத்தி இந்த இடைத்தேர்தலில் ஒரு வாக்கு வாங்கிட்டார், ஒரு வாக்கு சதவீதம். இதை அசிங்கப்படுத்தணும் கேவலப்படுத்தணும், யாரை இது பண்ணணும் அப்படின்னு பார்த்து தான் இந்த விஜயலட்சுமின்ற பொம்பளையை வந்து இந்த இடத்துல இறக்கியிருக்காங்க. அவங்களுக்கு வேற எதுவுமே கிடைக்கல, இவர் மேல என்ன சொல்லணும் ஏது பண்ணணுன்ட்டு ஒரு காரணம் கிடைக்கல. அதனாலதான் இதே வச்சு இது பண்றாங்க. இப்போ இந்த அத்துமீறல் நடந்திருக்குது. இது என்ன பண்றதுன்னா எப்படி சொல்றது, ஒரு சம்மனை வந்து ஒட்டுறாங்க. ஒட்டிட்டு அவங்க போறது இது, அந்த சம்மனை என்ன பண்ணுன்னா அந்த வீட்டுல இருக்கிறவங்க கையில கொடுக்கணும். இப்போ அந்நியார் வீட்டுல இருக்காங்கன்னா அவங்களுக்கு பார்த்து அந்த சம்மனை வந்து நேர்ல பார்த்து கொடுக்கணும். இதுதான் முறை. நீ என்ன பண்ற, வீட்டுல ஒட்டிட்டு போயினே இருக்கிற, போயினே இருக்கணும். அதை என்ன பண்றாங்க, அவங்க வந்து எடுத்துன்னு வாங்க, நான் படிக்கணும்னு சொல்றாங்க. அந்த சம்மனை எடுத்துன்னு வாங்க, படிக்கணும், அதுல என்ன இது விஷயம் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும், என்ன இதுன்னு. இப்போ நீ சம்மனே நீங்க கொடுக்காம அவர் எப்போ வந்து ஸ்டேஷனுக்கு வருவாரு, அவருக்கு எப்படி தெரியும்? மறுபடியும் அந்த வீட்டு உள்ள போறீங்க, அந்த பாதுகாப்பு படை வீரரை வந்து நீங்க பகிரங்கமா கூட்டினா தீவிரவாதி ரவுடிசம் இந்த அக்யூஸ்ட இது பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி கூட்டின்னு வரீங்க. இது என்ன ஜனநாயக படுகொலைன்னு தான் சொல்லணும். இது இது வந்து எப்படின்னா சொல்றேன்னே தெரியல. சர்வாதிகார ஆட்சி தான் இங்க நடக்குது. சர்வாதிகார ஆட்சி, போலீஸுங்களை வந்து இந்த அளவுக்கு ஏவுறாங்க. இந்த காவல்துறைக்கும் அந்த அளவுக்கு மனிதாபிமானமே கிடையாது. எந்த இடத்துல யாரை எப்படின்னா ஒரு தலைவர் வீட்டுல வராங்க, தலைவர் வீட்டுல வந்து இது வந்து அத்துமீறலா பண்றாங்க. ஒரு தலைவர் வீட்டு உள்ளே இந்த மாதிரி பண்றாங்கன்னா அப்போ பொதுமக்களோட நிலைமை என்ன? இந்த ஆட்சி அதிகாரம், இந்த ஆட்சி இதுல பொதுமக்கள் என்ன நிலைமை, அவங்களோட என்ன நிலைமை? எங்களுக்கு நினைச்சா மனசு கஷ்டமா இருக்கு, அவ்வளவு வருத்தமா இருக்கு. இந்த மனுஷன் ஒவ்வொரு விஷயத்துல போராடி மக்களுக்காக எந்தெந்த இடத்துல இப்போ எதனா ஒரு விஷயத்துல ஈடு வீடுங்க எடு எடுக்கிறாங்களா, இடிக்கிறாங்க, அந்த இடத்துல போய் நிக்கிறாங்க. இப்போ இவங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா, எல்லாத்துக்கும் மக்களுக்கு குரல் கொடுக்குறாங்க. சீமானோட அந்த குரலை வலிமையை வந்து கம்மி பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணும், இதுக்கு என்ன பண்ணனா இந்த விஜயலட்சுமி விஷயம் ஒரே விஷயம் தான். அந்த விஷயத்தை எத்தனை வந்து எத்தனை வந்து எத்தனை வந்து எத்தனை வந்து எத்தனை வந்து போட்டு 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 என்ன பண்றாங்கன்னா இவரை வந்து மேலே தூக்கி விட்டுன்னு தான் இருக்காங்க. ஒன்றும் அவரும் கீழே இறங்குற மாதிரி இல்லை. இப்ப இந்த எலெக்ஷன்லயே பார்த்திருப்பீங்க, பத்தாயிரத்தி அறுநூறு போன இடைத்தேர்தலில், இந்த இடைத்தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்கு. அடுத்தது வந்து இதே மாதிரி பண்ணாங்கன்னா அடுத்தது கண்டிப்பா அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்கள் வந்து கண்டிப்பா இதற்கு ஆதரவு கொடுப்பாங்க. இது வந்து சாத்தியம், சத்தியமா நடக்கும்.
இது வந்து சாதாரண விஷயந்தான், எப்போவும் முடிய வேண்டியது. வம்புக்குன்னே வந்து இப்போ அண்ணன் செந்தமிழன் சீமான் மேலே வந்து எந்த இதுவுமே போடுறதுக்கு அவங்களுக்கு அருகதையும் இல்லை, போடுறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அதை எப்படிடா எதை சொல்லி மடக்கணும்? இப்போ லேடிஸ் விஷயம் இது பண்ணாக்க மக்கள் மத்தியெல்லாம் கொஞ்சம் கெட்ட பேர் வரும் அப்படிங்கிறக்காக தான் இது என்றைக்கோ முடிச்சு போயாச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்ணனே வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு, அதுவும் இன்னும் வரும். இது தேவையில்லாமல் பண்ணுறது தான், அண்ணன் பேரை கெடுக்கணும்னு. ரைட்டு, சம்மன் அனுப்பிச்சது இதுதான். முதல் நாள் தான் வந்து எங்கள் வழக்கறிஞர்லாம் அனுப்பிச்சு சொல்கிறோம், அண்ணன் இந்த மாதிரி போயிருக்காரு, நாலு வாரம் கெடு கொடுங்க, நாங்கள் அப்போ தான் வந்து பண்ணணும், நாங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணது அப்படிலாம் சொன்னாங்க. சொல்லிட்டா என்ன பண்ணியிருக்காங்க, அவர் சொல்லிட்டு வழக்கறிஞர்லாம் வெளியே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகலை, அதுங்குள்ள வீட்டுக்கு நோட்டீஸ் போயிருக்கு. அவ்வளோ பரபரப்பாக செய்யறதுக்கு என்ன இருக்குது, அவ்வளோ பெரிய கேஸா, இது மாதிரி எவ்வளோ கேஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ணாமல் இதையும் பண்ணுறாங்க. சரி போனாங்க, போனனையும் வீட்டில் அண்ணி இருக்காங்க, அவங்க ம மனைவி இருக்காங்க, அப்புறம் காவல் அதிகாரிலாம் இருக்காங்க உள்ள. அவங்கெல்லாம் இருக்கப்ப கையில கொடுக்க வேண்டியதானே, ஒட்ட வேண்டிய கட்டாயம் என்ன? ஒட்டிட்டா உங்க வேலை முடிஞ்சு போயிடணும். நாங்கள் அது என்ன காரணம்னா எடுத்து படிச்சு அண்ணனுக்கு அனுப்புறதுக்காக கிழிச்சது தான், கிழிச்சு கீழே போடுறதுக்கெல்லாம் கிடையாது. இதான் நடந்தது.